அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரன் நீலமேக சுவாமி அருதன் ஓம் தீபிகாதேவி அருளாசிரன். இப்போது எல்லாம் வல்ல இறைவன்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ சுப்பிரமணியர் மாலை தமிழில்.
ஆடு மயிலேறிய வடிவேலனே பரமசிவன் ரணயனே வள்ளி தெய்வானை மருகனே வடிவேலுடுத்தென் முன் வருவாய் வருவாய் வள்ளிடும் பேசாய் பில்லி சூன்யம் பெலத்த ஏவல் கருத்தாயிருளன் காட்டேரி சாத்தானி மகாமுனி முதலான பூத பிரேத பிசாசகங்கள் பயந்தோடும்படி உன் வேலை நாட்டுவாய் நாட்டுவாய்
சிவாக. மேலும் இந்த 6 மந்திரத்தை சொன்னால் எந்த ஒரு சகல காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். எடுத்த காரியங்கள் தடையின்றி நடைபெறும். எதிரிகள் ஓடி விடுவார்கள், கிட்டக வரமாட்டார்கள். துஷ்ட தேவதைகள் கிட்டகவே வராது. பில்லி சூனியங்கள் வைத்தல் ஏவல் போன்றவைகளை செய்பவர்கள் திருப்பி அடித்து வினை செய்பவர்களுக்கு பயங்கர கெடுதல்கள் செய்யும். இந்த 6 ஸ்லோகங்கள் கண்டிப்பாக தினசரி சொல்லி வந்தால் இந்த செயல்கள் எல்லாம் நடைபெறும்.
ஓம் சௌவும் சரவணபவ ஓம் சௌவும் ரவணபவச ஓம் சௌவும் வனபவசர ஓம் சௌவும் நவ நபவர நப வசரவ ஓம் சவும் பவசரவண ஓம் சவும் வசரவணவ.
இப்படி இந்த 6 மந்திரங்கள், இந்த மந்திரங்கள்லாம் சொன்னால் எவ்வளோ பெரிய சகல விதமான கெட்ட செயல்கள் எல்லாம் ஓடிவிட்டு எல்லாம் உள்ள செயல்கள் எல்லாம் நான் உங்களுடன் இருப்பேன். முருகப்பெருமானியாகிய நான் உங்களுடன் இருந்து எல்லா விதமான நன்மைகளையும் நடத்தி கொடுப்பேன். இதற்கு இந்த கிருத்திகை சஷ்டி அன்று இதை எல்லா செயல்களும் நடைபெறும்.
எல்லாம் அவன் செயல். காணொலி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பல செய்திகள் ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோவை வெளியாகும். அவனருளால் அவன் தாள் வணங்கி ஒவ்வொரு பல இருக்கு செய்திகள். கனகவல்லி மாலை பல இருக்குது. அதுக்கு கேட்கறது உங்களுக்கு நேரம் பத்தாது. கிடைத்த நேரங்களில் ஒவ்வொன்றும் உங்களுக்கு கிடைக்கும். எனது அன்பர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ. ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் ஸ்ரீ குபேர கணபதியை போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சா பரமா தஸ்மனி குருவே நமக. வாழ்க வளமுடன்.